வணக்கம், இது உங்கள் நியூஸ்18 தமிழ்நாடு. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். 18 படி வழியாக சபரிமலைக்கு சென்று தரிசனம் செய்ததாக வெளியான செய்திகளை சசிகலா என்ற இலங்கையை சேர்ந்த பெண் மறுத்துள்ளார். இலங்கையை சேர்ந்த சசிகலா சபரிமலை செல்ல காவல்துறையின் ஆன்லைன் சேவை மூலமாக முன்பதிவு செய்திருந்தார். அதில் பாஸ்போர்ட் தகவல் படி அவருக்கு 46 வயது என்பது தெரியவந்தது. ஆனாலும் உறவினர்களுடன் சபரிமலை வந்த அவருடன் காவல்துறையினர் சீருடையின்றி சாதாரண உடையில் பாதுகாப்பாக சென்றனர். நேற்று இரவு 9:30 மணிக்கு சன்னிதானம் சென்ற அவர் 18ஆம் படி வரை சென்றார். ஆனால் பலத்த எதிர்ப்பு காரணமாக அவர் ayyappan ஐ தரிசிக்காமல் திருப்பி அனுப்பப்பட்டார். ஏறிச் சென்று ayyappan ஐ தரிசித்தார். அதனைத் தொடர்ந்து 11 மணிக்கு பம்பைக்கு அவர் பாதுகாப்பாக திரும்பியதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 2ஆம் தேதி ayyappan ஐ தரிசித்த கனகதுர்காவும் பிந்துவும் 18ஆம் படி வழியாக கோவிலுக்குள் செல்லாமல் கோவில் ஊழியர்கள் செல்லும் வழியை பயன்படுத்தினர். தற்போது சசிகலாவும் சபரிமலை சென்ற நிலையில் 10 முதல் 50 வயதுக்குட்பட்ட 3 பெண்கள் இதுவரை சாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள்.
இன்னும் நான் தரிசனம் பண்ணல.
தரிசனம் பண்ணல?
இல்ல இல்ல,
இல்ல,
அவங்க போக விடல.
இல்ல.
ஆமா, படி கிட்ட போனேன் நானு.
நீங்க எவ்வளவு தூரம் போனீங்க? எவ்வளவு தூரம் போனீங்க? எவ்வளவு தூரம் போனீங்க?
படி பக்கத்துல போனேன், அவங்க விடல, திருப்பி விட்டுட்டாங்க. ஆனா இந்த பாருங்க, 48 நாள் மண்டல விரதம் இருந்திருக்கு. சரியா? இருங்க இருங்க, நான் சொல்றேன். 48 நாள் இது ayyappan விளையாட்டு. நான் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ள 48 நாள் விரதம் நான் இருந்திருக்கேன். புரியுதுங்களா? அப்ப என்ன விட இல்லை அவங்க, எதுக்கு விடாம விட்டவங்க?